வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 3 ஏக்கர் தோட்டங்க.
அதை மட்டும் பார்க்கலாம்.
3 ஏக்கர் தோட்டங்க. தார் ரோடு பேஸு. தார் ரோடு பேஸு ஒரு 300 அடி வருங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த காட்டினுடைய வாயு மூலையில் கேட் போட்டிருக்குது. கேட்லேருந்து உள்ளே போகிறோங்க. இது வாயு மூலை பகுதி ஃபுல்லுமே வந்து பென்சிங் பண்ணிக்குதுங்க. பார்த்திங்கன்னா காடு வந்து சச்சாதரமாக வந்துடுதுங்க. எந்த மூலை இழுக்காமல் கிராஸ் ஆகாமல் நல்லா நேருக்கு நேராக வந்துடுது. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம். கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரும், கோபியிலிருந்து சத்தி போகிற பைபாஸ் இருக்குதுல்ல, அந்த பைபாஸிலிருந்து கட் ரோட்டில் 1 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 80 மரம் காய்ப்பு மரங்க. தோட்டம் வியூ பாருங்கள். ஏரியா முழுசுமே பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஏரியா தான். ஃபுல்லாக தோட்டம், தோப்பு, வாழைத்தோப்பு, வாழை தென்னந்தோப்பு, தோட்டம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கிற ஏரியாங்க. மண் வந்து நல்லா செம்மண் கலந்த கரிசல் மண்ணுங்க. விவசாயத்துக்கு உகந்த நல்ல மண்ணுங்க. எந்த மூலையும் கட்டாகாமல். இப்போ நாம் வந்தது காட்டுக்குள்ளே வந்தது பார்த்திங்கன்னா வாயு மூலை பகுதியில் வந்தோம். இது வந்து குபேர மூலை பகுதிங்க. குபேர மூலையும் வாயு மூலையும் ரோடு பேஸில் வந்துடுது. மேலே வந்து ஒரு ஹெச்டி லைன் மட்டும் ஒன்று போகுது. இந்த ஹெச்டி லைன் போகிறதுனால வீடு வந்து தள்ளி கட்டிக்கிறாங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு வீடு ஒன்றும் இருக்குதுங்க இந்த தோட்டத்தில். பாருங்கள், இந்த கம்பி வேலி ஒரே நேருக்கு நேராக போயிடுது. இந்த வாழையெல்லாம் போட்டுக்கிறது பக்கத்து தோட்டங்க. நம்மளுக்கு இந்த கம்பி வேலியோடு முடிஞ்சது. ஒரு செட் ஒன்று.
வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கோபியிலிருந்து கோபி டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துலேயே ஃபுல்லாக பென்சிங்கு. கிணறு பார்த்தீங்கன்னாங்க இந்த காட்டுக்குள்ளே வராது. கிணறு வந்து அவங்க அண்ணன் தம்பி 3 பேர்த்து பங்கு, அதில் வந்து இவர் தனி, வேற ஒருத்தர் பங்கில் தான் கிணறு இருக்குது. அதுக்கு போயிட்டு வரக்கு தட வசதியெல்லாம் இருக்குதுங்க. ஃபுல்லாக பாருங்கள் வாழை. கிணறு வந்து சரிபாதி கூட்டு கிணறு, போர் தனி போர், அது போக வாய்க்கால் தண்ணி பாசன வசதி இருக்குது. எல்லாம் சொட்டு நீர் போட்டு வச்சுக்கிறாங்க. காடு வந்துங்க பார்த்தீங்கன்னா கிழக்கு சருவில் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு சருவு காடாக அமைஞ்சிருக்குது. வாழையெல்லாம் காற்றுக்கு சாயக்கூடாதுங்கிறதுக்காக அல்லது பெல்ட் போட்டு கட்டுறாங்க. ஆட்கள் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ நாம் வந்து இந்த தோட்டத்தினுடைய அக்னி மூலை பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதாங்க அக்னி மூலை. இந்த பென்சிங்கு இதோட நேராக வந்து இப்போ நம்ம ஜலமூலை நோக்கி போயிட்டுருக்குறோம். ஒரு நல்ல அருமையான அழகான தோட்டங்க. கோபி டவுன்லேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. கட்டோடு பேச ஒரு 300 அடி குறையில்லாமல் வருங்க. நல்ல தோட்டம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி, அங்கங்கே வீடெல்லாம் இருக்குது தோட்டத்தில். இதுதாங்க ஈசானி மூலை பகுதி, அதாவது ஜலமூலை பகுதி. ஜலமூலை கட்டாவில் நல்லா இருக்குது. இதிலிருந்து ஒரே நேருங்க. சால் மரம் மாதிரி ஓரம் பாறை தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து 80 மரம் காய்ப்பு மரங்க.
விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 1.25 கோடி ரூபா சொல்கிறாரு. ஒரு ஏக்கர் விலை 1.25 கோடி சொல்கிறாரு. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த கம்பி வேலிக்கு வடக்கு சைடு பார்த்தீங்கன்னா பக்கத்து தோட்டத்துக்கு போகிறதுக்கு தடம், அதுலேயும் தடம் இருக்குது, மண் தடங்க. காடு வந்து சச்சாதாரமாக பொட்டியாட்டம் இருக்குதுங்க. எந்த ஜம்பிங்கும் இல்லை, எந்த குறையும் இல்லை. எல்லாம் வாழை பயிர் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வந்தால் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. குபேரமூலை பகுதியில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். தென்னை மரமெல்லாம் நல்லா காய்ப்பு மரங்க. மீடியா நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நமது வீடியோவை பார்த்துட்டு மற்ற மீடியேட்டரை கூப்பிட்டு விசாரித்து அப்படி மூவ் பண்ணுறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் கனிவான ஒரு வேண்டுகோளாக சொல்கிறதைய நீங்கள் எனக்கே ஃபோன் பண்ணுங்கள். நான் மீடியா நண்பர்களுக்கு என்றைக்கும் காட்ட மாட்டேன்னு சொல்லலை. இது வரைக்கும் சொன்னதில் இப்பவும் சொல்ல மாட்டேன், இனிமேலும் சொல்ல மாட்டேன். பார்ட்டியாக இருந்தாலும் சரி, வியாபாரம் பெருமக்களாக இருக்கட்டும், மீடியா நண்பர்களாகட்டும், யாராக இருந்தாலும் தோட்டம் பிடிச்சிருந்தால் தேவைப்பட்டால் உங்களுடைய கஸ்டமருக்கு பார்ட்டிக்கு தேவைப்பட்டால் எனக்கு கூப்பிடுங்க. நாம் எல்லோரும் சரிசமமாக பகிர்ந்து வியாபாரம் பண்ணுவோம். இது எல்லாருமே சேர்ந்து பண்ணுற ஒரு கூட்டு முயற்சி தான் இந்த ரியல் எஸ்டேட்டு. யாருக்குமே தனியாக ஒரு மீடியேட், ஒரு காட்டுக்காரரையோ இல்லை ஒரு பார்ட்டியோ தனிப்பட்ட முறையில் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. நாம் இன்னொரு மீடியாவை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியுங்க. அதனால் யாரையும் விட்டுட்டு பண்ணுறதில்ல, நேரடியாக ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இவர் பார்ட்டிக்கு மட்டும்தான் பண்ணுவார், மீடியாவுக்கு பண்ண மாட்டார் அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாங்க. யாருக்கு பிடிச்சாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் காட்டுறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோரும் பகிர்ந்து வியாபாரம் பண்ணுவாங்க. இது ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன். மற்றபடிக்கு இந்த தோட்டம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பட்டன் ஒரு அமுத்து அமுத்தி விட்டு நம்மளுக்கு பிடிச்சது தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். ரேட்டு நேரில் பேசிக்கலாங்க. இன்னொரு மீடியா என்ன சொல்கிறாரோ அந்த ரேட்டு சொல்லுவோம், காட்டுக்காரர் என்ன விலை சொல்கிறாரோ அதான் சொல்லுவோம். நேரில் போகும்போது நம்ம எதிர்பாராத ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட் அண்ட் ரைட்டாக இருக்கிற பார்ட்டியும் இருக்கிறாங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.